இது ஏதோ கிறிஸ்மஸ்க்காக போட்ட லைட்டிங்ஸ் நினைப்பீங்க. கண்டிப்பா அதுதாங்க இல்ல. நம்ம kanyakumari டிஸ்ட்ரிக்டோட அளப்பன்கோடு திருவிழா ஊர்வலத்துக்கு தாங்க இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ கிராண்டா செலிப்ரேட் பண்ணாங்க.
கண்ணுச்சாமி புதுசா.
ஸோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் Kutty Libin. இன்னைக்கு அளப்பன்கோடு கோயிலில் ஊர்வலம் நடக்கிறத கேள்விப்பட்டு நானும் என் ஃப்ரெண்டு தெரியாம கார்ல போயிட்டோமுக்கா. மேல்புறத்துல இருந்து கார் எதுவுமே விடலைங்க. அதனால ஃப்ரெண்டு கிட்ட பைக்கை கடன் வாங்கிட்டு நாங்களும் ஊர்வலம் பார்க்க போயிட்டோம்.
கண்ணுச்சாமி புதுசா மலை ஏறும் நாளப்பா கருப்பு சட்டை.
வழி எல்லாமே ஊர்வலத்தை வரவேற்கிறதுக்காகவே குத்து விளக்கோடவே காத்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஒவ்வொரு ஊர்லயுமே அன்னதானமும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
செண்டாடும் அண்ணாமலை வாசனல்லவா.
இன்னைக்கு இந்த ஊர்வலத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்ல இருந்து மக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த ஊர்வலத்தை நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோட யூடியூப் சேனல்ல ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சா போய் செக் பண்ணி பாருங்க.
கொல்லாத தாயின் நோயை புலிப்பாலாலே தீர்த்தவனே நல்லார்க்கும் எல்லாருக்கும்.